வணக்கம், என் பேர் நிதிஷ். நான் வந்து நான் வந்து சிஎம்ஐஎஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ நான் வந்து நான் இப்போ நான் வந்து நான் இப்போ மேட் பண்ணது ஒரு ட்ரோன், வயர்லெஸ் ட்ரோன். இது வந்து நான் பண்ணது என்னை என்னை மோட்டிவேட் பண்ணது எங்கள் சார், எங்கள் கிரண் சார் தான். என்னை என்னை மோட்டிவேட் பண்ணி இதை பண்ண வச்சார். என்னை மோட்டிவேட் பண்ணி இப்படி பண்ண இதை பண்ண வச்சார். இது வந்து நான் வந்து இது வந்து நான் த்ரீ டி பிரிண்டர்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை வச்சு நான் இது இந்த ஃப்ரேம் பண்ணேன். இந்த ஃப்ரேம் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ப்ரொப்பல்லர்ஸ்லாம் ப்ரொப்பர் ப்ரொப்பல்லர்ஸ் அதில் மாட்டி ப்ரொப்பல்லர்ஸ் அதில் மாட்டி நான் அதில் இதில் மாட்டி நான் இது செஞ்சு அதுக்கப்புறம் இந்த க இது இது என்ன சொல்லுவாங்கன்னா ட்ரோன் கண்ட்ரோலர்னு சொல்லுவாங்க. அதில் இந்த ஒயர்ஸ்லாம் கனெக்ட் பண்ணி பேட்ரி கனெக்ட் பண்ணுவோம். அந்த பேட்ரி கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த இந்த வேலை முடிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் இந்த இந்த கண்ட்ரோலர் நம்ம பண்ணணும். இந்த கண்ட்ரோலர் பண்ணணும். இந்த கண்ட்ரோலர் வந்து எம்டிஎஃப்னு ஒரு கார்ட்போர்ட் வ வழியாக செஞ்சுருக்கோம். எங்கள் ஸ்கூலில் லேசர் கட்டிங்னு ஒன்று இருக்கும். அந்த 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 இது வழியாக நம்ம இதை செஞ்சு இந்த ஷேப் செஞ்சு இதுக்குள்ளே மதர் போர்டு இருக்கும். அந்த ம அந்த மதர் போர்டில் கோட் அந்த மதர் போர்டில் கோட் பண்ணி இந் இந்த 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 இது கூட நம்ம இந்த கண்ட்ரோலர் கூட நம்ம இணைச்சிருக்கோம். இணைச்சி இணைச்சி நாங்கள் இதை இது கனெக்ட் பண்ணி இந்த ட்ரோன் கூட இதை கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் இதை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணணும். லைக் இந்த ரெண்டு இது சேம் பண்ணிவிட்டு அப் டவுன் பண்ணினா ஆன் ஆயிக்கும் மோட்டர்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மேலே மேலே ஏற்றுனா அப்படியே ஸ்டார்ட் அப்படியே ஸ்டார்ட் ஆகி மேலே போகும். மேலே போக போக ரைட்டு லெஃப்ட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு இப்படிலாம் பண்ணலாம். இப்படி பண்ணிட்டுக்கப்புறம் ரைட் லெஃப்ட் ஃப்ரண்ட் பண்ணிவிட்டு நம்ம எங்கே லேண்ட் பண்ணணுமோ அங்கே லேண்ட் பண்ணலாம். இந்த பட்டன்ஸ் இங்கே பாருங்கள், ரெ ரெட் பட்டன்ஸ். இந்த ரெட் பட்டன்ஸ் அமுத்துனா ரெட் பட்டன்ஸ் அமுத்துனா நீங்கள் பேக் ஃப்ளிப்பு ஃப்ரண்ட் ஃப்ளிப் அதெல்லாம் பண்ணலாம். அந்த மாதிரி இந்த பட்டன்ஸ் நாங்கள் நான் வடிவமைச்சிருக்கேன். அந்த மாதிரி பட்டன்ஸ்லாம் வடிவமைச்சு
எத்தனை நாள் ஆரம்பிக்க எத்தனை நாள் ஆச்சு? எப்படி
ஆ ஆரம்பித்து நான் ரெண்டு நாள் ஆச்சுங்க. ஆரம்பித்து ரெண்டு நாளில் இதை முடித்து நான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
உனக்கு யார் இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி யார் ஒரு உனக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்து உனக்கு எப்படி ஐடியா வந்து?
எனக்கு இந்த ஐடியா வந்து எங்கள் சார் கிரண் சார் வந்து பண்ணி கொடுத்தாரு. அவ அவருக்கு thank you. ஏன்னா அவர் பண்ணதுனால தான் நான் இப்போ உங்கள் முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கேன்.
அடுத்த அச்சீவ்மெண்ட் உங்களுக்கு என்ன?
அடுத்த அச்சீவ்மெண்ட் நான் வந்து இதே மாதிரி பெரிய ட்ரோனாக செஞ்சு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எங்கள் சாருக்கு நான் பெருமை சேர்த்தணும்.